வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். மீண்டும் மற்றொரு unmaiyin alasal நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் கடமையாற்றும் இராணுவ சிப்பாயின் கூட்டு திட்டத்தில் தகரங்களை களவாடவே ஐவரும் முகாமுக்குள் உள்நுழைந்தமையே உண்மையான சம்பவமாகும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இராணுவ முகாம் அகற்றப்பட்டுள்ளதால் அங்கு எஞ்சியுள்ள தகரங்களை எடுத்து தருவதாகவும் தனக்கு ஒரு பங்கு தேவை என்று கூறிய சிப்பாய் அப்பகுதியில் வசிக்கும் ஐவருடன் பகல் வேளையில் ஒன்றாக கூடி மது அருந்தியுள்ளார். இதனையடுத்து அவர்களை இரவு வரும்படி கூறினார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த சிப்பாய் நித்திரையில் இருந்துள்ளார். உள்ளே நுழைந்த ஐவரையும் கண்ட இராணுவத்தினர் அவர்களை துரத்தியுள்ளனர். அப்போது இவர்கள் தப்பியோடியுள்ளார்கள். அதில் ஒருவர் பிடிபட்ட நிலையில் இராணுவத்தினர் அவரை தாக்கியுள்ளனர். பின்னர் தப்பியோடியவர்கள் இராணுவம் விரட்டியதாக பொய் கூறியதோடு ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரை காணவில்லை என்று தெரிவிக்க பொதுமக்கள் அன்றிரவு முழுவதும் தேடியிருக்கின்றார்கள். அதன் பின்னர் இராணுவம் மக்களை இந்த பக்கம் வர வேண்டாம் என்று பயமுறுத்தி இருக்கின்றார்கள். அடுத்த நாளே சடலம் முத்தையன்கட்டு குளத்தில் மிதந்திருக்கின்றது. அங்கிருந்து சிலர் எனக்கு சம்பவம் தொடர்பில் முழு விபரத்தையும் தெரிவித்தார்கள். நான் குறித்த இடத்திற்கு செல்வதற்கு முன்னரே சுமந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அங்கு சென்று மக்களை திசை திருப்பும் விதத்தில் கதைத்து சம்பவத்தை பூதாகரமாக்கி இருக்கின்றார்கள். இதில் திருட்டுச் சம்பவம் மற்றும் போதைப்பொருள் இராணுவம் தாக்கியதாக மூன்று முரண்பட்ட சம்பவங்கள் இருக்கின்றன. போலீசார் இராணுவத்தினர் ஐவரை பிடித்து விசாரிப்பதால் அதற்கு தடை இருக்கும் என்று நினைத்து நான் போகவில்லை. ஏனைய உறுப்பினர்கள் அங்கு சென்றிருந்தார்கள். சுமந்திரன் கடந்த தேர்தலில் தோல்வியடைந்து பலாத்காரமாக தமிழரசு கட்சியின் செயலாளராகியவர். கட்சியினரிடம் கலந்துரையாடாமல் வெள்ளிக்கிழமை கடையடைப்பு என்றார். ஆனால் மன்னார் மடு திருவிழா என்பதால் மக்கள் விரும்பவில்லை. அதனால் இன்று முழு நாள் கடையடைப்பு என்று சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் அறிவித்திருந்தார்கள். ஆனால் மக்கள் விரும்பவில்லை. நல்லூர் திருவிழாவும் நடைபெறுவதால் மக்கள் அவர்களை திட்டினர். இந்த சம்பவத்தில் போலீசார் சிறந்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்கு கடைகள் மூடியே இருக்கும். வடக்கில் எல்லா கடைகளும் திறந்திருந்தன. இது மக்களின் கடையடைப்பு அல்ல, சுமந்திரன் சாணக்கியன் கோரியதாகும். வடக்கு மக்களுக்கு மீண்டும் பிரச்சனைகளுக்கு செல்வதற்கான எந்த விருப்பமும் இல்லை. இது தோல்வியை சரி செய்வதற்காக திட்டமிட்டதாகும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இவையொருபுறம் இருக்க, தமிழகத்திலிருந்து இலங்கையின் ஏதிலிகளை திருப்பி அனுப்பும் செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர்ஸ்தானிகரம் நிறுத்தியிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்திய ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தாம் இலங்கைக்கு திருப்பிச் சென்றால் கைது செய்யப்படும் அபாயம் இருப்பதாக கூறும் தன்னார்வமாக திரும்புபவர்களுக்கான வசதியை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அந்த ஊடகம் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றது. இலங்கைக்கு திரும்பிச் சென்ற நிலையில் குடிவரவு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் குறைந்தது நான்கு ஏதிலிகள் அண்மை காலங்களில் தடுத்து வைக்கப்பட்டதாக வெளியான செய்திகளின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர்ஸ்தானிகரம் தெரிவித்திருக்கின்றது. அதிகாரப்பூர்வ தரப்புகளின் தகவலின்படி நாடு திரும்பிய ஐம்பத்தி நான்கு வயதான ஒருவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி அன்று கொழும்பு சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் நீதிமன்ற பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி எட்டு மற்றொரு தமிழ் ஏதிலி யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கிய பிறகு கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ஐக்கிய நாடுகளின் உதவியல்லாமல் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய இலங்கை தமிழ் தம்பதியினரும் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு முதல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள மண்டபம் ஏதிலிகள் முகாமில் வசித்து வந்ததாக கூறப்படுகின்றது. அவர்கள் இலங்கையின் குடியேற்ற அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்காக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகள் அல்லது பயண ஆவணங்கள் இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறிய குற்றச்சாட்டின் பேரில் தாமாக முன்வந்து நாடு திரும்பும் ஏதிலிகளை இலங்கை அதிகாரிகள் கைது செய்வது இதுவே முதன்முறை என்றும் கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்து இரு அதாவது இரண்டாயிரத்து இரண்டு முதல் ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர்ஸ்தானிகரம் பதினெட்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்று இலங்கை தமிழ் ஏதிலிகளை தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு திருப்பி அனுப்பி இருக்கின்றது. இந்த நிலையில தாமாக முன்வந்து நாடு திரும்பும் ஏதிலிகளின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வதே தற்போதைய நடவடிக்கைக்கான காரணம் என்று ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர்ஸ்தானிகரம் தெரிவித்திருக்கின்றது. பொதுவில் இனமோதலில் தங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பயந்து ஏதிலிகள் நாட்டை விட்டு வெளியேறியதால் குடியேற்ற சட்டங்களை மீறுவது மன்னிக்கப்படுகின்றது என்றும் அந்த உயர்ஸ்தானிகர அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதுடன் இந்த விடயம் ராஜதந்திர வழிகளில் பரிசீலிக்கப்படுவதாகவும் கூறியிருக்கின்றார். குடியேற்ற விதிகளை மீறியதற்காக இலங்கை ஏதிலிகள் கைது செய்யப்பட மாட்டார்கள் என்றும் கண்ணியத்துடன் நடத்தப்படுவார்கள் என்றும் இலங்கை அதிகாரிகளிடமிருந்து உத்தரவாதம் கிடைக்கும் வரை அவர்களை திருப்பி அனுப்பும் செயல்முறை நிறுத்தி வைக்கப்படும் என்று அந்த அதிகாரி தெரிவித்தும் இருந்தார். தொடர்ச்சியாக சுமந்திரனின் கடையடைப்பு அறிவிப்பு தொடர்பில் வவுனியா வர்த்தக சங்கத்திற்குள் குழப்பம் ஏற்பட்டு இருக்கின்றது. குறித்த குழப்பமானது ஊடகங்கள் முன்னிலையில் வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. கடையடைப்பு நிலவரம் தொடர்பில் வவுனியா வர்த்தக சங்க தலைவர் கிருஷ்ணமூர்த்தி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது வர்த்தக சங்கத்தின் போசகரும் டெலோகோஷியின் முக்கியஸ்தருமான மயூரன் அந்த இடத்தில் வருகை தந்து கருத்து கூறிய போது தலைவருக்கும் போசகருக்கும் இடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த வர்த்தக சங்க தலைவர் போசகர் தேர்தலில் படுதோல்வி அடைந்தவர். அவர் தற்போது கூறுவது எந்த நியாயமும் இல்லை. சுமந்திரனை பின்கதவால் வர்த்தக சங்கத்திற்கு கூட்டி வந்தது இவர்தான், அதுதான் உண்மை. எமது வர்த்தக சங்க போசகர் என்ற மனநிலையில் இருந்து பேசச் சொல்லுங்கள் என தெரிவித்திருந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த போசகர் சே மயூரன், நாங்கள் கடை அடைப்புக்கு அறிக்கை விட்டுள்ளோம். சுமந்திரனை நான் தான் வர்த்தக சங்கத்திற்கு கூட்டி வந்தேன். ஊடக அறிக்கை விடுமாறு எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை. ஒரு கட்சியின் பின்னணியில் இயங்குபவரே தலைவர். தன்னிச்சையாக தீர்மானம் எடுக்க முடியாது. இது வர்த்தக சங்கம் என்பது நகரத்திற்குள் உள்ள ஒரு சங்கமே தவிர வவுனியாவுக்கானது அல்ல. நெடுங்கேணி, செட்டிக்குளம், பூந்தோட்டம், நெழுக்குளம் என வர்த்தக சங்கங்கள் இருக்கும் போது இது வவுனியா வர்த்தக சங்கம் என எப்படி பயன்படுத்த முடியும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். இவையொருபுறம் இருக்க கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதி அன்சார் மௌலானா மற்றும் அவரது மனைவி ஆகியோர் லஞ்ச குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதியாக மருதமுனையைச் சேர்ந்த சிரேஷ்ட சட்டத்தரணி பலிஸ் மௌலானா அமிருல் அன்சார் மௌலானா கடந்த ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் திகதியில் இருந்து செயற்படும் வண்ணம் இலங்கை நீதி சேவை ஆணைக்குழுவினால் நியமனம் செய்யப்பட்டிருந்தார். கல்முனை காதி நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தாக்கல் செய்துள்ள பெண்ணொருவர் தனது வழக்கிற்காக குறித்த அலுவலகத்திற்கு சென்று அதாவது சென்று வந்த நிலையில தன்னிடம் லஞ்சமாக பணம் கேட்கப்படுவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு புலனாய்வு அதிகாரிகளிடம் கடந்த மாதம் முறைப்பாடு ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். குறித்த முறைப்பாட்டிற்கு அமைய மருதமுனை பகுதியில் இயங்கி வந்த காதி நீதிமன்ற நீதிபதி வீட்டில் அமைந்துள்ள அலுவலகத்தின் அருகில் நேற்று மாலை லஞ்ச ஊழல் அதிகாரிகள் காத்திருந்தார்கள். இதன்போது முறைப்பாட்டினை வழங்கிய பெண் ஆணைக்குழு அதிகாரிகளின் ஆலோசனைக்கமைய கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதியிடம் சென்று குறித்த லஞ்ச பணத்தை தருவதாக கூறி நீதிபதியின் மனைவியிடம் முன்னூறு ரூபாயை வழங்கியிருக்கின்றார். இதன்போது அங்கு மாறு வேடத்தில் காத்திருந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிபதி மற்றும் மனைவியை கைது செய்ததுடன் கல்முனை தலைமையக காவல் நிலையத்திற்கு சந்தேக நபர்களை அழைத்துச் சென்றும் இருந்தார்கள். இவையொருபுறம் இருக்க தேசிய லொத்தர் சபையின் பணிப்பாளர் துசித ஹல்லோலுவ இன்று போலீசாரினால் அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று துசித ஹல்லோலுவை கைது செய்ய பிடியாணை உத்தரவு பிறப்பித்திருந்தது. கொழும்பு குற்றப்பிரிவு முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு கூடுதல் நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நரஹென்பிட்டி பகுதியில் ஹல்லோலுவ பயணித்த வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு செய்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. இதன்படி நடந்து வரும் விசாரணை தொடர்பாக போலீசார் விடுத்த கோரிக்கையை அடுத்து இந்த கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.